வணக்கம். Thulaam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஒரு நண்பர் அல்லது சக ஊழியரின் சுயநலமான நடத்தை இந்த வாரம் உங்கள் மன அமைதியை அழித்துவிடும். அத்தகைய சூழ்நிலையில் வாகனம் ஓட்டும்போது கூட கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். எனவே இந்த வாரம் வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையின் நிலையை நன்றாக அழைக்க முடியாது. இந்த வாரம் முழுவதும் பணம் தொடர்பான பல சிரமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேமிக்க முடியாது. இது மன அழுத்தத்தை அதிகரிக்கும். இந்த வாரம் வீட்டில் உள்ள குழந்தைகளிடமோ அல்லது உங்களை விட அனுபவம் குறைந்தவர்களிடமோ பேசும்போது பொறுமையாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதன் காரணமாக நீங்கள் பொறுமை இழந்து அநாகரிகமான வார்த்தைகளை உபயோகிக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் குடும்பத்தில் உங்கள் உருவத்திற்கு சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இதுபோன்ற செயல்களை இப்போது தவிர்க்கவும். இந்த வாரம் சனி சந்திரன் ஐந்தாம் வீட்டில் அமைவதால் பணியிடத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் உங்கள் வெற்றிக்கு காரணமான சிறு மனிதர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு நீங்களே முன் வந்து உங்கள் ஆசிகளை வழங்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் நேர்மறையான ஊக்கத்தை பெற இது அவர்களுக்கும் உங்களுக்கும் உதவும். உங்களின் வாராந்திர ஜாதகப்படி இந்த காலகட்டத்தில் மாணவர்களின் வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளில் சாதகமான மாற்றங்கள் காணப்படும். நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் அதற்கான சிறந்த நேரமாக இது இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு பல கிரகங்களின் ஆசீர்வாதம் இருக்கும். அதன் மூலம் நீங்கள் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை.
இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ள எந்தவொரு உறுப்பினரின் மோசமான ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை காண்பதன் மூலம் நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியும். சந்திரன் ராசியிலிருந்து ஆறாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடிந்தவரை அவர்களை கவனித்து அவர்களுடன் தொடர்ந்து யோகா பயிற்சி செய்யுங்கள். இந்த வாரம் நிலுவையில் உள்ள நிதி விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். மேலும் இந்த நேரத்தில் பல வகையான செலவுகள் உங்கள் மனதை ஆக்கிரமிக்கும். இதன் காரணமாக நீங்கள் விரும்பாமலே கூட சங்கடமாக உணரலாம். இதன் காரணமாக நீங்கள் பல வகையான முடிவுகளை எடுக்க முடியாமல் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களை அமைதியாக இருங்கள் மற்றும் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தவும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் உறுப்பினரின் மோசமான உடல்நலம் குடும்ப சூழலில் அமைதியின்மைக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம். இதன் விளைவாக உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும். இது உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் முதலீடு செய்ய நினைத்திருந்தால் இந்த வாரம் இது போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் கற்றுக்கொள்ள இது ஒரு நல்ல நேரம் என்பதால் முதலீடு செய்ய இதுவரை காத்திருக்க வேண்டாம். கல்விக்காக வெளியூர் செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பயணம் அமையும் வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் இந்த திசையில் முயற்சி செய்தால் உங்கள் முயற்சிகளை தொடரவும், ஏனென்றால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் உங்கள் உடல்நிலையில் சற்று எச்சரிக்கையாக இருப்பீர்கள். இதன் காரணமாக முன்பை விட நன்றாக சாப்பிடுவதை நீங்கள் காணலாம். எனவே உங்கள் வாழ்க்கை முறையை ஆரோக்கியமாக வைத்து நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கவும். நீங்கள் அரசு துறையில் பணிபுரிபவராக இருந்தால் இந்த வாரங்கள் உங்களுக்கு முக்கியமானதாகவும் சிறப்பாகவும் இருக்கும்.
ஏனெனில் இந்த காலங்களில் நீங்கள் அரசாங்கத்திடமிருந்து பலன்களையும் வெகுமதிகளையும் பெற வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் சில சிறந்த திட்டங்களை தீட்டி உங்களை மகிழ்விப்பார்கள். இந்த திட்டம் எங்காவது வெளியே செல்லலாம். அங்கு உங்கள் நண்பர்களுடன் மீண்டும் உல்லாசமாக இருக்க வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாரம் சந்திரன் ராசியில் இருந்து மூன்றாவது வீட்டில் சனி அமைவதால் அலுவலகத்தில் நீங்கள் முன்பு இருந்து எதிர்பார்த்து ஒரு திட்டம் கிடைக்கலாம். எனவே இப்போது உங்களுக்கு பொறுப்பு கிடைத்துள்ளதால் இந்த நேரத்தில் உங்கள் மனம் மகிழ்ச்சியாக தோன்றும். அதன் பொலிவு உங்கள் முகத்தின் அழகை அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நல்ல நேரத்தை வாழும்போது சரியான பலன்களை பெறுவதற்கான உங்கள் முயற்சிகளை தொடரவும். இந்த வாரம் குடும்பத்தில் குழந்தைகளின் விளையாட்டு உங்கள் கல்வியில் சிக்கல்களை ஏற்படுத்தும். இதன் காரணமாக நீங்கள் அவர்கள் மீது விருப்பமில்லாமல் கோபப்படுவதைக் காணலாம். இதனால் குடும்ப அமைதி கெடும் வாய்ப்பும் அதிகரிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.